வந்து நம்ம இந்த விவசாயத்திலேயே வாரம் ஒருக்கா மாசம் ஒருக்கா செய்யற வேலைன்னா இந்த ஆட்டுப்பட்டி க்ளீன் பண்றது தான். அப்படியே கீழே காட்டுங்க பாருங்க எவ்வளோ இது இருக்குன்னு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் சருவு மட்டும் அரிச்சு எக்ஸ்ட்ரா சருவு தான் மாட்டுக்கு போடுவோம். மற்றபடி புழக்கையில கூட்டவே மாட்டோம். ஒரு நிமிஷம் இங்க வந்து பாருங்க, ஆடுங்கெல்லாம் பாவம் வந்து புழக்கைய ஒட்டிட்டு இருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, புழக்க ஒட்டிட்டு இருக்கு.
ம் ம்
அதனால என்ன பண்ண போறோம்னா, நீ ஃபுல்லா இந்த ஆட்டுக்கொட்டாயை மாங்க மாங்கன்னு பெருக்க போறோம்.
ம்.
வந்து ஃப்ரெண்ட்ஸ், நம்ம யூடியூபர் நல்லா பெருக்குவாங்க.
சரி, நான் கொஞ்சம்
அதான் பாருங்க, இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்
இது வந்து செடிக்கு நம்ம வந்து ரோஸ் செடிகளுக்கு எந்த செடிகளுக்கு இருந்தாலும் உரமாட்டு யூஸ் ஆகும் பார்த்துருங்க. அதுக்கு வேண்டி நம்ம இதை பெருக்கிறோம். இப்போ இதை வந்து எனக்கு பண்றது
இதை இந்த இந்த
அப்புறமேட்டுக்கு வந்தீங்கன்னா வாழைக்கண்ணுக்கும் யூஸ் ஆகுங்க.
யூஸ் ஆகும், புரியுதா?
இந்த ஆட்டாம்புழுக்க வேணும்னா ஒரு லோட் 4000 ரூபாய், டிராக்டர்ல ஒரு லோடு. மாட்டு சாணி வேணும்னா டிராக்டர்ல ஒரு லோடு 2000 ரூபாய். ஏன் ஆட்டு புழுக்க மட்டும் அதிக ரேட்னா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மாசம் ஒரு நாளைக்கு தான் ஒரு மாசமா வந்து கூட்டாம வச்சு இவ்வளோ வருது. அதுவும் இல்லாமல் வந்து மாட்டு எருவு கம்பேர் பண்ணும்போது ஆட்டு எருவு சீக்கிரமாக மக்கி போயிடும். அதனால தான் வந்து இவ்வளோ ரேட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து வேணுங்கிற நண்பர்கள் நம்மளுக்கு வந்து நம்மளை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.
உங்களுக்கு கமாண்ட்ல சொல்லுங்கன்னு சொல்லு, கமாண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு ஆட்டாம்புழுக்க வேணும்னா, ஆட்டு உரங்கள் வேணும்னா கமாண்ட்ல சொல்லுங்க. நாங்க கண்டிப்பா உங்களுக்கு ஒரு பாக்ஸ் பண்ணி விடுறோம்னு சொல்லு.
அதுவும் இல்லாமல் ஆமாம், டவுனில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஃப்ரெண்ட்ஸ்.
தம்பி ஒரு கவரை எதை எடுத்துட்டு அம்மாச்சி கொண்டு போறோம்.
இல்லை, இது வந்து அப்படியே வந்து டின்னில் வந்து பெரிய டின்னில் போட்டு நான் ஒருத்தனே தூக்கிட்டு போயிடுறேன் ஃப்ரெண்ட். நான் 8th தான் படிக்கிறேன். வந்து நீங்கள் விவசாயம்னு இறங்கிட்டா குழந்தைங்க பெரியவங்க உங்கள் ஃபேமிலியில் எல்லாம் வேலை செய்யணும். வந்து நீங்கள் வந்து ஒருத்தர் வேலை செஞ்சு ஒருத்தர் வேலை இந்த வேலையே ஆகாது. அங்கே பாருங்க, குழந்தைக்கு கூட விவசாயத்தில் பங்கு இருக்குது. அங்கே பாருங்க, கோழிக்கு தீனி போடுறது, ஆட்டாம்பளுக்கு பாட்டிங்கெல்லாம் கூட்டுறது. இன்னைக்கு நம்ம யூடியூபர் கூட்டுறாங்க. அப்புறமேல பாருங்க, நான் தான் இந்த ட்ரிம் எடுத்து வச்சு தீனி போடுற ஆள். இந்த ஆட்டுப்பட்டியை க்ளீனாக வச்சிருக்கணும், அதெல்லாம் இது இல்லை வந்து. ஆனால் ஆட்டு காலில் முள் ஏறாமல் பார்த்துக்கணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் மாடு வளர்க்குற நண்பர்களாக இருந்தால் மாட்டோட இது வந்து எனி டைம் க்ளீனாக வச்சுக்கோங்க.
இது வந்து கோழி இறக்கையாக்கும். இது எதுக்குன்னா காது கொஞ்சம் நல்லா குடையிறதுக்கு நல்லா ஈஸியா நல்லா இருக்கும். அதனால இதை எடுத்து வச்சிருக்கோம்.
அந்த காலத்து பாட்டிங்கெல்லாம் காதுல விட்டு அப்படியே பொசுக்கு என்னமோ பண்ணுவாங்க. இவங்க பாருங்க, இப்படி எடுத்து எடுத்து
ஊத்து நில்லுங்கக்கா.
இதோ இப்படி அது இப்படி நாலஞ்சு சுருட்டி சுருட்டி காலில் விட்டு குடைவாங்க. ஆஹா, இதமா இருக்கு. ஆஹா.
பட்ஸ் எல்லாம் அந்த காலத்துல வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கோழி ரெக்கை வச்சுதான் இது பண்ணுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது மாடு வளர்க்குறது. நான் என்ன சொன்னேன், அந்த காலத்துல மயில் ரெக்கை கோழி ரெக்கை எல்லாம் நல்லா சீவி முன்னாடி மட்டும் நிப்பா இது பண்ற மாதிரி பண்ணி பெண்ணா யூஸ் பண்ணுவாங்க. வந்து அப்புறம் மாடு வளர்க்குற நண்பர்கள்லாம் மாட்டை கொட்டாய் கிளீனா வச்சிருக்கணும்னு நான் இப்போ இந்த வீடியோல சொன்னேன் இல்லையா, அது ஏன்னா மாட்டுக்கு மடிநோய் வந்துடும். இப்போ நீங்க புதுசா வரவங்களா இருந்தா மாட்டு கொட்டாயை வந்து கொஞ்சம் கிளீனா வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ புதுசா விவசாயத்துல இறங்கணும்னு பல பேர் ஐடிக்குலாம் படிச்சு இறங்கியிருக்காங்க. அவங்களுக்கு சொல்றேன், ஆட்டுக்கு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா ஆட்டுப்பட்டி நீங்க வந்து அது மாதிரி ஒரு ட்ரிம்மு சேர்த்து வச்சுக்கோங்க. இருந்துச்சு நான் போக முடியாது. இதுல இதுல எல்லாம் கொண்டு போக முடியாது, உடஞ்சிருக்கு.
நண்பர்களே, ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, நண்பர்களே பார்த்தீங்கன்னா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றேன்னு பாக்குறீங்களா? வாரத்துல ஒரு நாள் செய்யற வேலை இந்த ஆட்டுப்பட்டி கிளீன் பண்றது. பெண்டை நிமித்தம் அப்படியே. இந்த வாரம் சண்டே லீவுக்கு நான் வந்திருக்கனால ஏதோ செஞ்சிடறேன். நான் திருச்செங்கோட்டுல இருந்து பவானி வந்துட்டு போறதுல நடக்கிற காரியம் இல்லை. இங்க பாருங்க.